10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
அண்ணே வணக்கம். இப்போ நம்ம பெரம்பலூர் தொகுதியில் இருக்கோம். இந்த தொகுதியில் இப்போ மும்முனை போட்டின்னு கூட சொல்லலாம், இல்லை நம்ம பார்க்கும்போது அதிகபட்சமாக இருமுனை போட்டியாக தான் இருக்கும். பாஜகவா அல்லது திமுகவா அப்படின்ற மாதிரி தான் போட்டி நிலவுது இந்த இடத்துல அப்படின்னு சொல்லி பேசப்படுது. உங்களோட பார்வையில் யார் வந்து இங்கே வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏற்கனவே வந்து பாரிவேந்தர் அவர்கள் வந்து இந்த இடத்துல வெற்றி பெற்றார்கள். இப்போ நம்ம பார்க்கும்போது மற்ற இடத்துல பேசப்படுறதும் அதான், இவர் இங்கே தான் பாரிவேந்தர் தான் ஜெயிக்க போகிறார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் உறுதியாக நம்புகிறாங்க. நீங்கள் இந்த ஊர்லேயே வசிக்கக்கூடிய ஒருத்தர், நீங்கள் யாருக்கு வாக்களிக்க போறீங்க? இங்கே யார் வின் பண்ண போகிறாங்க?
வணக்கம். நான் வந்து பெரம்பலூர் தொகுதியைச் சேர்ந்த பாலையூர் அருள் செல்வன். இங்கே வந்து ஏற்கனவே மும்முனை போட்டிங்கிறத விட இருமுனை போட்டி தான் தற்பொழுது நடக்கிறது. டிஎம்கேவா பாஜகவா இரண்டு கட்சிகளுக்கு உரிய போட்டி தான் இப்போ நடக்கிறது. இதில் வந்து ஏற்கனவே எம்பியாக இருந்தார் டாக்டர் பாரிவேந்தர். அவரே தான் மறுபடியும் இப்போ ஜெயிக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. முன்ன வந்து 4.5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயித்தார். இப்போ 5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு நல்லாவே தெரியுது எங்களுக்கு. அதனால் அவர் தான் கண்டிப்பாக வருவார். இது வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என்ன செஞ்சிருக்கிறாரு அங்கே? ஏன்னா வந்து திரும்ப அவர் தான் ஜெயிப்பான்னு சொல்லி இவ்வளோ ஆணித்தனமாக உறுதியாக சொல்கிறீங்க.
ம்
நம்ம பார்க்கும்போது திமுக தான் இங்கே 40ம் நமதே நாடும் நமதேன்னு சொல்கிறாங்க.
ம்
அப்படி இருக்கும்போது அருண் நேருவோட பையன் இங்கே நிற்கிறாரு.
ம்
அப்போ நமக்கு ஒரு பெரும் அந்த கட்சியோட பெரும்புள்ளியோட பையன் இங்கே நிற்கிறாரு.
ம்
ஆனால் ஏற்கனவே இங்கே வின் பண்ணியிருக்கிறாரு. அவர் மேலே ஒரு ஏற்கனவே இருக்கிறாரு, தொடர்ச்சியாக எதுக்கு நம்ம வாக்களிக்கணுன்ற ஒரு மனப்பான்மை கூட இருக்கலாம்.
ம்.
ஆனால் அப்படி இல்லாமல் திரும்பவும் வேந்தர் தான் வருவார், பாரிவேந்தர் தான் வருவார்னு இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறீங்களா? ஏன் இங்கே என்ன செஞ்சிருக்காரு?
ஏற்கனவே வந்து இங்கே 5 வருஷமாக எம்பியாக இருந்தவர். கொரோனா சமயத்தில் யாருமே வெளியே வராதப்ப கூட இங்கே எல்லாத்துக்கும் ஏழை எளிய குடும்பங்களுக்கு அரிசி மற்றும் காய்கறிகள் உணவுகள் எல்லாமே இலவசமாக வாங்கி கொடுத்தாரு. அதோடு இல்லாமல் இங்கே வந்து கல்வி எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக கொடுத்துருக்காரு. அந்த நாளையில் காமராஜர் எப்படி ஏழை எளிய மாணவர்களுக்கு மதிய உணவு திட்டம் இலவசமாக கொடுத்து படிக்க வச்சாரோ, அதற்கு மேல் ஒரு படி தாண்டி தன்னுடைய சொந்த கல்லூரியில் உயர்கல்வி இலவசமாக கொடுத்து, தங்கும் இடமும் இலவசமாக கொடுத்து, உணவு வகைகளும் இலவசமாக கொடுத்து, தன்னுடைய தொகுதி மக்களுக்கு மிகவும் எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாமல், ஏழை மாணவர்களுக்கு ஜாதி இல்லாமல் மதம் இல்லாமல் யாருக்கும் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் அவர் வந்து எல்லாத்துக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதனால் அவர் தான் வெற்றி பெறுவாருங்கிறது உறுதியாக நாங்கள் நம்புகிறோம்.
இப்போ நம்ம அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ நம்ம குறிப்பாக இந்த கோயிலில் வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த கோயில் வந்து இந்த ஊர் மக்களுக்கு, அதாவது இரண்டு ஊர் மக்களுக்குமே வந்து பொதுவான குலதெய்வமாக இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இந்த கோயிலை பற்றி இங்கே வந்து நம்ம நின்று பேசுறதுக்கான காரணம் என்ன?
இந்த கோவில் வந்து இந்த கோவிலினுடைய பேர் வந்து மாணிக்காயி அம்மன் கோவில். இது வந்து இங்கே ஒரு 1000 தலைக்கட்டு பக்கமாக குலதெய்வமாக விளங்குது. அந்த நாளையிலேருந்து இது வந்து காட்டிலே ஏரிக்கரை ஓரமாக தான் இருக்குது. இதுக்குன்னு தனியாக ஒரு பில்டிங் கிடையாது. மொட்டை வெளியான கோவிலாக தான் இருக்குது. இப்போ தான் கோவில் தனியாக புதுப்பிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோடு இல்லாமல் இந்த கோவில் வந்து அந்த நாளையிலேருந்து ரோடு சரியான முறையில் பராமரிப்பு இல்லாமல் வரவங்க பெரியவங்கெல்லாம் தடுக்கி விழுந்து கை கால் முறிவோடு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னா, வேந்தர் ஐயா அவர்கள்ட்ட ஒரு மனு கொடுத்தோம். இதுமாரி ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது, எங்களுக்கு கோவில் போகிறதுக்கு ஒரு பாதை தார்சாலை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். அதுக்கு அவர் வந்து உடனே அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுத்து 10 நாளையில் எங்களுக்கு வந்து நிதி ஒதுக்கி கொடுத்தாங்க. 4.5 மீட்டர் அகலமும் 830 மீட்டர் நீளமும் கொண்ட அந்த ரோடு போடுறதுக்கு 32 லட்ச ரூபா நிதி ஒதுக்கி உடனே வேலை நடந்தது. ஆனால் இந்த தேர்தல் தேதி அறிவித்ததால் அந்த ரோடு போடுற வேலை ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. தேர்தல் முடிஞ்சதும் உடனே வந்து ரோடு போட்டு இந்த கோயிலுக்கு உண்டான எல்லா வசதியும் அவர் தானே செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காரு. அதோடு இல்லாமல் தொண்டப்பாடி செல்லியம்மன் கோவிலுக்கு 1 லட்சமும், பாலையூர் வேதபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு 1 லட்சமும் அவர் சொந்த நிதியிலிருந்து கொடுத்துருக்கிறாரு. இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. அதோடு இல்லாமல் வேப்பந்தட்டையில் ஒரு ஸ்கூல் 32 லட்சம் ரூபாய்க்கு ஒரு ஸ்கூல் 2 வகுப்பறை கொண்ட ஒரு கட்டிடம் கட்டுறதுக்கு நிதியும், நெய்க்கிப்பையில் ஒரு பேருந்து நிலையம் அமைக்கிறதுக்கு ஒரு நிழல் கொடை 10 லட்சம் ரூபா மதிப்பில் ரெண்டும் கொடுத்துருக்காரு. அதனால் கண்டிப்பாக இங்கே வந்து எல்லா மக்களும் ஜாதி வேறுபாடு கிடையாது, கட்சி வேறுபாடு கிடையாது, மத வேறுபாடு கிடையாது, எல்லாமே சேர்ந்து ஐயாவை மட்டுமே மனசார விரும்புகிறாங்க. மீண்டும் அவரே இங்கே வந்து மறுபடியும் அவருடைய செல்வாக்கு இங்கே அதிகப்படியான வாய்ப்பில் இருக்குது. அதில் குறைக்கிறதுக்கு வேலையே இல்லை.
இப்போ புதுசாக பல வாக்குறுதியெல்லாம் கொடுத்துருக்காரு இல்லைங்களா? முன்னாடி வந்து இந்த மாதிரி ஏழை மக்களுக்கு என் கல்லூரியில் படிக்க வைக்கிறதும் தங்கறதுக்கான வசதி எல்லாமே ஃப்ரீ பண்ணி கொடுத்துருந்தார். ஆனால் அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா இதில் புதுசாக பல வாக்குறுதிகளை வந்து கொடுத்துருக்கிறாரு. மக்களுக்கு என்ன அத்தியாவசிய தேவை? கல்வி, மருத்துவம், இது போன்ற இதுதான் தேவை. அதில் முன்னாடி கல்வி கொடுத்துறாரு. இந்த இதில் வாக்குறுதியாக பார்த்தீங்கன்னா இப்போ மருத்துவ இது கொடுத்துருக்காரு. அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா?
கண்டிப்பாக எனக்கு கண்டிப்பாக தெரியும். இதுக்கு முன்னே வந்து 1500 பேர் இலவச கல்வி கொடுத்த மாதிரி இப்போ அதே தொகுதியில், பெரம்பலூர் தொகுதியில் மீண்டும் உயர் சிகிச்சை கொண்ட ஹார்ட் ஆப்ரேஷன், கிட்னி ஆப்ரேஷன், நுரையீரல் ஆப்ரேஷன், இப்படி எந்த ஒரு உயர் சிகிச்சையாக இருந்தாலும் அவருடைய மருத்துவமனையில் இலவசமாக ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்டு, மொத்த செலவும் அவர் சொந்த செலவில் 10 லட்ச ரூபா வரைக்கும் ஃப்ரீயாக அவர் ட்ரீட்மெண்ட்டு கொடுக்குறேன்னு சொல்லி இப்போ வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அது மென்மேலும் அவருக்கு அவருடைய கொடைவள்ளலை இங்கே நல்லா காமிக்குது. முல்லைக்கு தேர் கொடுத்தார் பாரி. ஆனால் இங்கே ஏழை எளிய மக்களுக்கு அவரை விட ஒரு படி தாண்டி பாரிவேந்தர் அவர்கள் ரொம்ப பாதுகாப்பாக கொண்டாந்து சேர்க்கிறார் ஏழை எளிய மக்களுக்கு. அதை இல்லாமல் அரியலூர் முதல் முசிறி வரை ரயில் பாதை அமைக்க நடவடிக்கையும் எடுத்துக்கிட்டு இருக்காரு. இதுவரை இது 60 வருஷ கனவாக இருந்தது, யாருமே செயல்பாடுல கொண்டு வரல. ஆனால் டாக்டர் பாரிவேந்தர் எம்பி ஐயா வந்த பிறகு அதற்குண்டான நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மீண்டும் எம்பி ஆனார்னாக்கா அது கண்டிப்பாக வரும். மேலும் இன்னொரு கோரிக்கையாக நாங்கள் இதன் மூலம் வைக்கிறது என்னன்னா, அரியலூர் டு ஆத்தூர் வரை இந்த வழித்தடத்திலும் ரயில் பாதை வேணும்னு நாங்கள் மீண்டும் ஒரு கோரிக்கை வைக்கிறோம்.
பாரிவேந்தர் பார்த்தீங்கன்னா முன்னாடி திமுக கூட்டணியில் நின்று வெற்றி பெற்றார். இப்போ பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணியில் நின்று இப்போ தேர்தலை சந்திக்கிறார். ஆனால் நீங்கள் என்ன சொல்றீங்க, முன்னாடி இருந்ததை விட 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் இங்கே ஜெயிக்க போறாருன்னு சொல்லி சொல்றீங்க. அது எப்படி?
முன்ன வந்து டிஎம்கே கூட்டணியில் இருந்தார். அதில் வந்து அவர் சுயமாக சுயேட்சையாக எந்த ஒரு செயல்பாடும் செய்ய முடியாததால் அந்த கட்சியை விட்டு வெளியில் வந்து தன்னுடைய சொந்த நிதியை, கவர்மெண்ட் நிதி எல்லாமே மக்களுக்கு அதிகமாக கொண்டு செல்கிற அளவுக்கு செஞ்சார். ஆனால் இப்போ வந்து எந்த கூட்டணியில் இருந்தாலும் எந்த கட்சியில் இருந்தாலும் அதை பற்றி எங்களுக்கு இது கிடையாது. இங்கே மக்களுக்கு தெரிஞ்ச முகம் பாரிவேந்தர் மட்டும்தான், வேறு யாரும் வந்து இங்கே தெரிஞ்சவங்க கிடையாது. எத்தனையோ எம்பி வராங்க போகிறாங்க, யாருடைய பேரும் இங்கே மக்கள் மனசில் இடம் பெறல. டாக்டர் பாரிவேந்தர் ஐயாவுடைய பேர் மட்டும்தான் ஏழை எளிய மக்களுக்கு அனைவருக்கும் வந்து முத்திரை பதிச்சிருக்கு மனசில். அதனால் அவர் எந்த கட்சியில் வேணாலும் இருக்கட்டும், எதில் வேணாலும் இருக்கட்டும், எங்களுக்கு தேவை பாரிவேந்தர் மட்டும்தான். அவர் தொடர்ந்து செயல்பாடு எங்களுக்கு தேவை. இந்த அவருடைய செயல்பாடு தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அதை நாங்கள் ரொம்ப விரும்புகிறோம். அவர் அதை பற்றி எந்த இதுவும் இல்லை, எம்பி ஆனால் போதும். அதனால் எங்கள் ஓட்டு டாக்டர் பாரிவேந்தருக்கு தான். சின்னத்தை பற்றி எந்த சின்னமாக இருந்தாலும் தாமரைக்கு மட்டுமே. எங்களுடைய அனைத்து மக்களுடைய ஓட்டும் தாமரை சின்னத்துக்கு மட்டுமே.
இப்போ பெரம்பலூர் தொகுதியில் யார் வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? பாரிவேந்தரா அல்லது அருண் நேருவா?
பாரிவேந்தர் தான் வின் பண்ணுவார். எங்களுக்கு அவர் தான் நல்லதை பண்ணிக்கிட்டு இருக்கார். ரயில் வர மாதிரி இப்போ சொல்லிட்டுருக்காரு. அவருக்கு தான் ஓட்டு எல்லாம் போடுறது வாய்ப்பு இருக்குது.
உங்களோட ஓட்டு யாருக்கு?
எங்கள் ஓட்டு பாரிவேந்தருக்கு தான்.